الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் நம் ஆருயிர் தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இங்கே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, புனிதமிகு அரஃபாவுடைய தினத்திலே நாம் இங்கே வீற்றிருக்கிறோம். இன்றைய நாளிலே ஹஜ்ஜுக்கு சென்றவர்கள் எல்லாம் தன்னுடைய ஹஜ்ஜை முடித்துவிட்டு பெருநாளை இன்றைய தினம் அவர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நாம் இன்றைய நாள் அரஃபாவுடைய தினத்தை முடித்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் பெருநாளை கொண்டாடுவதற்காக வேண்டி காத்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் தஆலா இந்த வருட நம்முடைய ஈதுல் அல்ஹா பக்ரீத் பெருநாளை சிறப்பாக ஆக்குவானாக. அதனுடைய அமலை அல்லாஹ் தஆலா சிறப்பாக ஆக்குவானாக. இந்த ஈது பெருநாளை அல்லாஹ் தஆலா சந்தோஷத்திற்குரிய மகிழ்ச்சிக்குரிய நாளாக அல்லாஹ் தஆலா நமக்கு ஆக்கி தருவானாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த ஈதுல் அல்ஹா என்று சொல்லப்படக்கூடிய பக்ரீத் பெருநாளிலே நாம் செய்யக்கூடிய அமல்களிலேயே அல்லாஹிற்கு ஆக மிகச் சிறந்த பிடித்த அமல் எதுவென்றால், அல்லாஹிற்காக வேண்டி ஒரு மனிதன் குர்பானியை நிறைவேற்றுவதைத்தான் அல்லாஹ் தஆலா பிரியப்படுகிறார். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் கேட்டபோது சஹாபாக்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதைத்தான் பதிலாக சொன்னார்கள். இன்றைய நாளிலே நீங்கள் நிறைவேற்றக்கூடிய அந்த குர்பானியைத்தான் அல்லாஹ் தஆலா அதிகமாக விரும்புகிறார். எனவே அதை நீங்கள் மனமுவந்து நிறைவேற்றுங்கள், மகிழ்ச்சியோடு நிறைவேற்றுங்கள், அல்லாஹிற்காக வேண்டி நீங்கள் நிறைவேற்றுங்கள், சந்தோஷமாக நிறைவேற்றுங்கள் என்றெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குர்பானியை குறித்து சில தகவல்களை நமக்கு தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே நாம் கொடுக்கக்கூடிய அந்த குர்பானியை மனமுவந்து கொடுக்க நாம் முன் வர வேண்டும். மனமுவந்து அல்லாஹிற்காக வேண்டி அந்த குர்பானியை நாம் நிறைவேற்ற வேண்டும். அன்புமிக்கவர்களே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் திருமறையிலே இந்த குர்பானியை குறித்து பேசும்போது சொல்லுகிறான், நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த குர்பானியினுடைய இரத்தமோ அதனுடைய மாமிசமோ அல்லாஹ்வை வந்தடைவதல்ல. லை யனால் அல்லாஹ் லுஹூமுஹா வலா திமாஉஹா, மாற்றமாக வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும், உங்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த இறையச்சத்தை தான் அல்லாஹ் தஆலா பார்க்கிறான் என்பதாக இந்த திருமறை வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. பொதுவாக அல்லாஹ் தஆலா நமக்கு விதித்திருக்கக்கூடிய எல்லா கடமைகளுக்கு பின்னாலும் அல்லாஹ் தஆலா நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது இறையச்சம் ஒன்றை மட்டும்தான். தொழுகையாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், ஜக்காத்தாக இருக்கட்டும், ஹஜ்ஜாக இருக்கட்டும், இதற்கு பின்னால் அல்லாஹ் தஆலா நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்றுதான், இறையச்சம். அந்த இறையச்சம் வர வேண்டும், அந்த இறையச்சம் உருவாக வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹ் தஆலா இந்த கடமைகளை எல்லாம் நமக்கு அவ்வப்போது ஏற்படுத்தி இருக்கிறான். அந்த வகையிலே நம்முடைய உள்ளத்தை பரிசோதிப்பதற்காக வேண்டி, நம்முடைய இறையச்சத்தை மெருகூட்டுவதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா நமக்கு ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அமல் தான் இந்த குர்பானி என்று சொல்லப்படக்கூடிய அமல். இந்த குர்பானியின் மூலமாக அல்லாஹ் தஆலா நம்முடைய இறையச்சத்தை பரிசோதிக்கிறான். யார் வசதி பெற்றும் அந்த குர்பானியை கொடுக்கிறார்களா இல்லையா என்பதை பார்க்கிறான். யார் அந்த குர்பானியை கொடுப்பதற்காக வேண்டி எல்லாவற்றையும் செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறான். நம்முடைய இறையச்சத்தின் எதிர்பார்ப்பை அல்லாஹ் தஆலா இன்னும் அழகாக்குறான். அந்த அடிப்படையிலே நாம் நம்முடைய இறையச்சத்தை முழுமையான முறையில் வெளிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ் நமக்கு வசதியை கொடுத்திருந்தால் நாம் கண்டிப்பாக ஒவ்வொருவரும் அந்த குர்பானியை நிறைவேற்ற வேண்டும். நம்முடைய குடும்பத்திலே யாரின் மீதெல்லாம் ஜக்காத் கடமையாக இருக்கிறதோ அவர்கள் அத்தனை பேர்கள் மீதும் இந்த குர்பானி கடமை. இது அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஜக்காத் யாரின் மீது கடமை என்று சொன்னால், பொதுவாக ஜக்காத் கடமையாகுவதற்கு வருடம் முழுக்க அந்த ஜக்காத்துடைய பொருள் நம்மிடத்திலே இருந்திருக்க வேண்டும் என்ற அந்த சட்டங்கள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் குர்பானியை பொறுத்த வரைக்கும் பெருநாள் அன்று, அதாவது நாளைய தினத்தன்று ஒருவரிடத்து ஜக்காத்துடைய அளவிற்கு, அதாவது 11 பவுன் தங்கத்திலே இருக்கிறது அல்லது அதற்கு நிகரான பணம் இருக்கிறது, வெள்ளியிலே 612 கிராம் கிட்டத்தட்ட ஒரு 70-80,000 ரூபாய் கையில் இருக்கிறது என்று சொன்னால், இது வருடம் பூர்த்தியாக வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. எவ்வளவு காசு பணங்கள் இருந்தாலே ஒரு மீது ஜக்காத் கடமையாகிவிடும். ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி இன்னும் ஒரு படிமேல் சென்று சொல்கிறார்கள், அன்றைய நாளுடைய தேவை போக மீதி காசு அவருக்கு இருந்தாலே அவர் மீது ஜக்காத் கடமை. அவருடைய சாப்பாட்டு செலவு, அவருடைய துணிமணி செலவு, அவருடைய குடும்ப செலவு, இதெல்லாம் தாண்டி அவர்கிட்ட அன்னைக்கு காசு இருந்துச்சுன்னு சொன்னால் அன்றைய தினத்தில் அவர் மீது கொடுப்பது சுன்னத்தே முஅக்கதா கட்டாய சுன்னத் என்பதாக ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுவார்கள். அந்த வகையிலே இந்த குர்பானி யாரின் மீதெல்லாம் கடமையாக இருக்கிறதோ அவர்கள் அத்தனை பேரும் நிறைவேற்ற வேண்டும். அதை தவறவிட்டால், நாம் ஏற்கனவே பல தடவை சொன்னதுண்டு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையான ஒரு வார்த்தையை மிக அழகாக சொல்லுவார்கள். மன் வஜத சஅத்தன் வலம் யுதஹி ஃபலா யஹ்துரன்ன ஃபலா யக்ருபன்ன முஸல்லானா. யார் ஒருவர் வசதியை பற்றி குர்பானி நிறைவேற்றவில்லையோ அவர் தொழுமிடத்திற்கு நெருங்க வேண்டாம், வர வேண்டாம், ஹாஜராக வேண்டாம் என்றெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் அப்படி சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த குர்பானி கடமையை ஒவ்வொருவரும் நிறைவேற்ற வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காக வேண்டிதான் இந்த கடுமையான ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார்கள். அந்த வகையில் யார் மீதெல்லாம் குர்பானி கடமையாக இருக்கிறதோ அவர்கள் எல்லாம் கண்டிப்பாக அன்றைய நாளிலே செய்யக்கூடிய அமல்களிலே அல்லாஹ்வுக்கு பிடித்தமான அமலான இந்த குர்பானியை நிறைவேற்ற வேண்டும். அதை இறையச்சத்தினுடைய ஒரு பிரதிபலிப்பாக இருக்கிறது என்பதாக குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இந்த குர்பானியை குறித்து கடந்த வாரம் அதற்கு முந்தைய வாரத்திலே நாம் சில தகவல்களை சொல்லியிருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக குர்பானியினுடைய விஷயத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நடந்து கொண்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருநாள் அன்று ஹுதுபா ஓதுகிறார்கள், தொழுகையை முடிக்கிறார்கள், முடித்து கீழே இறங்கி வருகிறார்கள். ஃபதபஅ பிகபஷின் பியதிஹி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கையாலேயே ஒரு ஆட்டை அறுத்தாக என்பதாக ஹதீஸிலே வருகிறது. தன்னுடைய கையால் அறுத்தார்கள். ரொம்ப வேகமாக நடந்திருக்குது. பெருநாள் தொழுகை முடிஞ்சு கீழே அந்த குத்துபாலிருந்து இறங்கி வந்த உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்டை பிடிச்சு தன்னுடைய கையால பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்பதாக சொல்லி அறுத்தார்கள். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்திய வார்த்தை என்னவென்று சொன்னால், அல்லாஹும்ம ஹாதா மின்னி வ அம்மன் லம் யுல்லஹி உம்மத்தி, இது எனக்காக வேண்டியும் என்னுடைய உம்மத்தில் யாரெல்லாம் உல்ஹியா குர்பானியை கொடுக்கவில்லையோ அத்தனை பேருக்கும் நான் அவர்களின் சார்பாக கொடுக்கிறேன் என்பதாக நியத் வைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள், பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்பதாக சொல்லி அந்த குர்பானியை நிறைவேற்றினார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். ஆகையால் குர்பானியை எவ்வளவு சீக்கிரமாக நிறைவேற்ற வேண்டுமோ அவ்வளவு சீக்கிரமாக நிறைவேற்ற வேண்டும். அதனால்தான் ரமலானுடைய பெருநாளுடைய தொழுகை கொஞ்சம் பின்னாடி வச்சிருப்போம். இந்த பக்ரீத்துடைய பெருநாள் நீங்கள் பெரும்பாலான இடங்கள்ல பாருங்க, ரொம்ப சீக்கிரமா வச்சிருப்பாங்க. காரணம் என்னவென்று சொன்னால், சீக்கிரமாக அந்த தொழுகையை முடித்துவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சீக்கிரமாக சென்று தன்னுடைய கையாலேயே அறுத்து அந்த குர்பானியை நிறைவேற்றினார்களோ அது போன்று நாமும் நம்முடைய கையால் அறுத்து குர்பானியை நிறைவேற்ற வேண்டும். இதுல பியதிஹி என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. தன்னுடைய கையால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறுத்தார்கள். அப்ப சால சிறந்தது எதுவென்று சொன்னால், யார் யாருடைய பெயரிலே குர்பானி கொடுக்கிறாரோ அவர் தன்னுடைய கையால் அந்த குர்பானி ஆட்டையோ மாட்டையோ ஒட்டகத்தையோ அறுப்பதுதான் சிறப்பு. அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைவேற்றிருக்கிறார்கள். அவரால் அறுக்க முடியாது. சில பேருக்கு பயம் இருக்கலாம், நான் இது வரைக்கும் என் வாழ்க்கையில ஆட்டையே தொட்டது கிடையாதுங்க, மாட்டையே தொட்டது கிடையாது. ஆட்டை கூட என்ன செஞ்சிருவோம், ஏதாவது ஒரு ஆளை பிடிக்க வச்சு அறுத்துருவோம். மாட்டை பிடிக்க முடியுமா? மாட்டை அறுக்க முடியுமா? ஒட்டகத்தை அறுத்தது கிடையாது என்றெல்லாம் நாம் சிந்திப்போம். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கும் ஒரு வழிமுறையை சொல்கிறார்கள். ரசூலுல்லாஹ் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹஜ்ஜத்துல் விதால கிட்டத்தட்ட 100 ஒட்டகை கொடுத்தார்கள். அந்த 100 ஒட்டகையில தன்னுடைய வயதிற்கேற்ப 63 ஒட்டகையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கையாலே அறுத்தார்கள். 63 ஒட்டகை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கையால் அறுத்தார்கள். மீதி ஒட்டகத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மருமகனான அலி ரலியல்லாஹுவை வைத்து அறுக்க வைத்தார்கள். ஆனால் அப்போ அலி ரலியல்லாஹு அறுக்கும் போது ரசூலுல்லாஹ் பக்கத்திலேயே தான் இருந்தாங்க. அப்போ இதற்கு மார்க்கம் சொல்லக்கூடிய வழிமுறை என்னவென்று சொன்னால், முதலில் நீங்கள் அதை அறுக்க வேண்டும். உங்களால் அறுக்க முடியவில்லை, பயமாக இருக்கிறது, அல்லது இதுவரைக்கும் அறுத்து பழக்கம் இல்லை என்றெல்லாம் இருந்தது என்று சொன்னால் வேற ஒருத்தரை வச்சு என்ன செய்யலாம், அறுக்க வைக்கலாம். ஆனால் பக்கத்தில் நின்று ஷாஹிதாக இருந்து நீங்கள் பார்ப்பது சிறப்பு என்பதாக சொல்லப்படுகிறது. அதனால் பக்கத்தில் இருக்கணும், பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்பதாக நீங்கள் சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டும். உங்களுடைய நிய்யத்தை நீங்கள் அங்கே சொல்லணும். அதை சொல்லி ஒருத்தர் என்ன செய்வார், அங்கே அந்த குர்பானி ஆட்டையோ மாட்டையோ ஒட்டகத்தையோ என்ன செய்வார், அறுப்பார். அதை நீங்கள் பார்க்க வேண்டும். இது அழகிய ஒரு சுன்னத். அந்த அடிப்படையில் நாம் அறுக்க வேண்டும். நாம் அறுக்க முடியவில்லை என்று சொன்னால் ரசூலுல்லாஹ் நமக்கு காட்டி தந்ததை போன்று பிறரை வைத்து அறுக்கலாம், ஆனால் பக்கத்திலே நாம் இருக்க வேண்டும். இது ஒரு முக்கியமான ஒரு நடைமுறை. அடுத்ததாக இந்த குர்பானியுடைய கறியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நாம் சாப்பிட வேண்டும். அதை 3 பங்காக வைக்கணும் என்பதாக நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அந்த 3 பங்காக வைத்து ஒரு பங்கை நமக்காக வேண்டியும், ஒரு பங்கை ஏழைகளுக்காக வேண்டியும், ஒரு பங்கை உறவுக்காரர்களுக்காக வேண்டியும் நாம் கொடுக்கலாம். இதுலேயும் சில மசாயில்கள் இருக்கிறது. நம்முடைய வீட்டில் அதிகமான நபர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் நாம் அதிகமாக கறியை எடுத்துக்கொள்ளலாம் என்ற ஒரு சட்டமும் இருக்கிறது. ஆனால் எல்லாவற்றையுமே எடுத்துக்கொள்ளக்கூடாது, எல்லாவற்றையுமே சதக்காவும் செய்துவிடக்கூடாது, எல்லாவற்றையுமே கொடுத்து விடவும் கூடாது. நாம் கொஞ்சத்தை வைத்துக் கொள்ள வேண்டும், உறவினர்களுக்கு கொடுக்க வேண்டும், ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும். இந்த ஏழைகளுக்கு கொடுப்பதில் ரொம்ப கவனமாக நம்முடைய இஸ்லாமியர்களுக்கு கொடுப்பதில் தான் முன்னுரிமை கொடுக்க வேண்டும். தெருவில் வரவங்க போகிறவங்க எல்லாத்துக்குமே கொடுக்கும்போது சில நேரங்கள் அது வீணாகி விடுகிறது, பல நேரங்கள் அது வீணாகி விடுகிறது. அதனால் அதை ரொம்ப கவனமாக நாம் கையாள வேண்டும். அந்த அடிப்படையில் இது 3 பங்காக வைத்து நாம் சாப்பிட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்பானி கறியை சாப்பிட்டு இருக்கிறாங்க. இதில் என்னன்னா, நம்ம ஆட்டுக்கறியை அறுக்கும் போது என்ன செஞ்சிடறோம், பெரும்பாலும் 3 பங்கு கரெக்டாக போட்டு வீட்டில் அந்த இடம் மிஷின் எல்லாம் வச்சு கரெக்டாக போட்டு என்ன செஞ்சிடறோம், பங்கிட்டு கொடுத்துட்றோம். அந்த கறியை சமைச்சு சாப்பிட்றோம். ரசூல்லா முதல்ல என்ன செய்வாங்கன்னு சொன்னால், எனக்கே சின்ன வயசுல சாப்பிட்ட ஞாபகம்லாம் இருக்கு. ரசூல்லா முதல்ல அந்த குர்பானி கறியை அவர்கள் கொடுத்து விட்ட பிறகு முதல்ல அவங்க சாப்பிட்றது ஈரலை தான் சமைச்சு சாப்பிடுவாங்க. முதல்ல ஈரலை என்ன செஞ்சிருவாங்க, செஞ்சு சாப்பிடுவாங்க. இது சின்ன வயசுல நாங்கள் எங்களுடைய வீடுகள்லாம் பார்த்துருக்குறோம். முதல்ல அந்த ஈரல் வறுவல் தான் வந்துடும். அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல அதை என்ன செஞ்சிருக்காங்க, செஞ்சு சாப்பிட்ருக்காங்க. அதுக்கு பிறகு கறியெல்லாம் ரசூலுல்லாஹ் செஞ்சு சாப்பிட்ருக்காங்க. ஆனால் நம்ம அதுலேருந்து சாப்பிடணும். இது ஆட்டை பொறுத்த வரைக்கும் என்ன செஞ்சிடறோம், நம்ம கொடுக்குறோம் நம்ம கையால், ஏன்னா அது விலை உயர்ந்தது என்ற அடிப்படையில் கூட அதை என்ன செஞ்சிடறோம், நம்ம செஞ்சு சாப்பிட்டுறோம்.
ஆனால் மாட்டிலே குர்பானி செய்திருக்கக்கூடியவர்கள் இதை சரியான முறையில் பயன்படுத்துகிறார்களா என்று சொன்னால் கிடையாது. பேருக்காக வேண்டி என்ன செய்யறாங்க, குர்பானியை கொடுக்குறாங்க. மாட்டுக்கறியை அவர் சாப்பிட மாட்டார். ஆனாலும் என்ன செய்யறது, கூட்டு குர்பானியில சேர்ந்து அந்த மாட்டுக்கறியை என்ன செய்யறது, குர்பானி கொடுக்கறது. அந்த கறியையும் என்ன செய்யறது கிடையாது, சாப்பிட்றது கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா, தான் அறுத்த ஆட்டிலேயோ சரி மாட்டிலேயோ சரி ஒட்டகத்திலே இருக்கக்கூடிய கறியை முழுமையான முறையில சாப்பிட்டு இருக்கிறார்கள். நீங்க அந்த ஹஜ்ஜத்துல் விதாவிலேயே எடுத்துக்கொள்ளுங்களேன், ரசூலுல்லாஹ் 100 ஒட்டகத்தை அறுத்தாங்க. அந்த 100 ஒட்டகத்தினுடைய கறியும் ரசூலுல்லாஹ் எடுத்துட்டு வர சொன்னாங்க. 100 ஒட்டகத்தினுடைய கறியை வச்சு ரசூலுல்லாஹ் சால்னா செய்ய சொன்னாங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி என்ன செய்யறாங்க, சால்னா செய்யறாங்க. அந்த சால்னா செஞ்சுட்டு அதுலேருந்து ரசூலுல்லாஹ் கொஞ்சம் கறியை எடுத்து சாப்பிட்டுட்டு அப்புறம் என்ன செய்யறாங்க சொன்னா, அந்த சால்னாவை ரசூலுல்லாஹ் குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு சஹாபாக்கள்கிட்ட சொல்றாங்க, எல்லா கறியும் இதுல மிக்ஸ் ஆயிருக்கு இந்த சால்னால, நான் அத்தனை கறியும் சாப்பிட்டதுக்கு இந்த சால்னா குடிச்சது சமம் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்போ அதை சாப்பிடணும். பெரும்பாலும் இந்த கூட்டு குர்பானியில சேர்றவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, தன்னுடைய மாட்டையும் பார்க்கறது கிடையாது. யாரோ ஒருத்தர் எங்கேயோ கொடுக்குறாரு, மாட்டையும் பார்க்கறது கிடையாது. நம்ம பக்கத்துல இருக்கணுங்க. அது எங்கேயோ இருக்கிறாரு, எங்கேயோ அறுக்கப்படுகிறது, மாட்டையும் பார்க்கறது கிடையாது. விதி விலக்கு சில பேருக்கு இருக்கு, அவங்களால வந்து வர முடியாது அல்லது வெளிநாடுகள்ல இருக்கிறாங்க, அப்படி இருக்கக்கூடியவர்கள் அது விதி விலக்கு. ஆனால் வீட்டில் இவர் உட்காந்துக்கிட்டே அங்கே பக்கத்து தெருவில் கூட கொடுப்பாங்க, அடுத்த தெருவில் கூட கொடுப்பாங்க. இவர் எங்கேயும் போய் பார்க்கறதெல்லாம் கிடையாது, அந்த கறியை வாங்குறதும் கிடையாது. அந்த கறியை வந்து என்ன செய்யுது, வாங்கி சாப்பிடணும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். நாம் கொடுக்கக்கூடிய அந்த குர்பானுடைய கறியை என்ன செய்யணும், சாப்பிடணும். நம்முடைய அந்த குர்பானி கறியை நம்ம சாப்பிடணும். அது ரொம்ப கவனமா இருக்கும். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா, இதுல கூட்டு குர்பானியில நம்ம அந்த கூட்டு குர்பானி கொடுக்கும்போது நம்மளும் அந்த அறுக்கக்கூடிய அந்த இடங்கள்ல என்ன செய்யணும், இருக்கணும். இப்ப 7 பேர்ல தானே கொடுக்குறாங்க. கூட்டு குர்பானியில வந்து மாடு தான் பெரும்பாலும் இங்கே கொடுக்கப்படுகிறது. 7 பேர் என்ன செய்யறாங்க, கொடுக்குறாங்க. ஒரு சில பேர் என்ன செய்யறாங்க சொன்னா, ஒரு ஆளுக்கே அந்த ஒரு மாட்டை கொடுக்குறாங்க, அது கூடும் மார்க்கத்தில். 5 பேர் கொடுக்குறாங்க, கூடும். இப்போ 7 பேர் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, 7 பேர் 7 இடத்துல இருந்து வந்திருப்பாங்க. அந்த 7 பேரும் இருக்கணும். அங்கே 7 பேரும் இருக்கிறதெல்லாம் கிடையாது. அங்கே குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த அந்த இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறாரு பாருங்க, எல்லாத்தையும் கூட்டு சேர்த்து வச்சிருக்கிறாரு பாருங்க. ஒன்று அவர் அறுக்கிறது அல்லது அந்த ஆளுங்க அறுக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களே வச்சு அறுக்க வச்சுறது. பெரும்பாலும் அங்கே யாரும் இருக்கிறது கிடையாது. சுல்லாவுடைய நடைமுறையை நீங்கள் பாருங்க. சுல்லாவுடைய காலத்தில் வந்து இது மாதிரி இந்த மாட்டை குர்பானி கொடுக்கும்போது என்ன செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னால், 2 பேர் கொம்பை பிடிச்சிக்கிட்டாங்க, 4 பேர் வந்து என்ன செய்கிறாங்க, காலை பிடிச்சிக்கிறாங்க, ஒருத்தர் அறுக்கிறார். 7 பேரும் அங்கே என்ன செய்கிறாங்க, அந்த அறுக்கக்கூடிய அந்த இடத்துல இருக்கிறாங்க. 2 பேர் கொம்பை பிடிச்சிக்கிறாங்க, 4 பேரும் 4 காலை பிடிச்சிக்கிறாங்க, ஒருத்தர் அறுக்கிறார். 7 பேருடைய அந்த இது என்ன செய்யுது, அதில் பங்கா இருக்கு. பெரும்பாலும் அதை வந்து நம்ம செய்யறதே கிடையாது. கறி நமக்கு வந்தா சரி, சரி இந்த கறியை பங்கிட்டு கொடுக்குறாங்களே இவங்கள, அதை வந்து அவங்களுக்குரிய அந்த மாட்டுல இருந்து எடுத்து கொடுக்குறாங்களா, அதை நம்ம போய் பார்க்குறோமோ, அதுவும் கிடையாது. சீக்கிரமா எனக்கு வேணும்னு சொன்னா இவருடைய மாடு வந்து மதியானம் 3 மணிக்கு மேலே தான் அறுக்கப்படும். ஆனால் காலையில் 8-9 மணிக்கெல்லாம் என்ன செய்யுது, ஒரு கறி வருது, இவருடைய மாடு கிடையாது.
சரியான முறை அல்ல. நம்ம வாங்குறதும் தப்பு, அங்கே கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அடுத்தவங்களுடைய ஹக்கை எடுத்து கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, கொடுக்கக்கூடியவங்களுடையும் தப்பு இருக்குது. அதனால இதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறுக்கக்கூடிய இடத்துல நீங்கள் நேரடியாக இருங்க என்பதாக நமக்கு சில மசாயில்களை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அதே வகையில் நாம் ஏற்கனவே சொன்னதை போன்று இந்த கத்தியை வந்து ரொம்ப முன்னாடியே நம்ம தீட்டி வச்சுக்கணும். அந்த ஒரு ஆட்டுக்கு முன்னாடி இன்னொரு ஆட்டை அறுக்கக்கூடாது. இதெல்லாம் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். கிப்லாவை முன்னோக்கி வச்சு அறுக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஜ்ஜகத்து ஓதி அறுத்திருக்கிறார்கள். கிப்லாவை முன்னோக்கி வைத்து இன்னி வஜ்ஜஹத்து வஜ்ஹி லில்லதி ஃபத்ர ஸமாவாதி வல்லல்லாஹு ஹனீஃப வமா அன மினல் முஷ்ரிகீன் இந்த ஆயத்தை எல்லாம் ஓதி பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்பதாக கிப்லாவை முன்னோக்கி வைத்து அறுத்திருக்கிறார்கள். கத்தியை ஏற்கனவே முன்னாடியே வந்து என்ன செய்யணும், தீட்டி வைத்திருக்க வேண்டும். ஒருத்தர் என்ன செய்யறாருன்னு சொன்னார், ரசூலுல்லாஹுடைய காலத்துல ஆட்டை படுக்க வச்சுக்கிட்டே என்ன செய்யறாரு, கத்தியை தீட்டுறாரு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்து கேட்கிறாங்க, நீ ஆட்டை பலமுறை நீ சாகடிக்க முயல்கிறாயா என்பதாக கேட்கிறார்கள். காரணம் சொன்னா நம்ம அதுக்கு முன்னாடியே கத்தியை தீட்டும் போது அது பல தடவை என்ன செஞ்சிடும், மூத்தாகிடும், மிரண்டு போயிடும் அது. அதனால அதுல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அந்த ஆட்டை வந்து நம்ம அறுக்கக்கூடிய இடத்துக்கு அழைத்து வரும்போது கூட ரசூலுல்லாஹுடைய காலத்தில் நடக்குது, ஒருத்தர் காதை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வர்றாரு, ஒருத்தர் காலை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வர்றாரு. ரெண்டு பேருமே ரசூலுல்லாஹ் கண்டிக்கிறாங்க, காதையும் பிடிச்சி இழுக்காதீங்க, காலையும் பிடிச்சி இழுக்காதீங்க, அதை அழைத்து வரக்கூடிய இடத்துல நீங்க என்ன செய்யுங்க, அழைத்து வாருங்கள். ரசூலுல்லாஹ் கொடுத்த அந்த ஒட்டகம் எப்படின்னா, ரசூலுல்லாவை பார்த்து வேகமா வந்து அப்படியே ரசூலுல்லாஹ்க்கு முன்னாடி உட்காந்துச்சான் அறுக்கிறதுக்காக வேண்டி. இப்படி வளர்க்கணும், இப்படி தான் வளர்த்து நம்ம என்ன செஞ்சோம், ஒரு காலத்தெல்லாம் என்ன செய்வோம், வாங்கி அதுக்கு பேர் இப்ராஹிம் வைப்போம், இஸ்மாயில்னு வைப்போம், அல்லது நமக்கு பிடிச்ச பேரெல்லாம் வச்சு அதை வீட்டில் 10 நாள் 15 நாள் வளர்த்து அதை ரொம்ப பாசமாக எப்படி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அறுக்க முற்பட்டார்களோ அது மாதிரி நம்மளும் பாசமாக அதுக்கு இலை தலையெல்லாம் கொடுத்து சில நேரங்களில் நீங்கள் அறுக்கும்போது அந்த ஆடு கூட அழுகும். நம்மளை விட்டு பிரியறதுக்கு முன்னாடி அது கூட அழுகும், நம்மளும் அழுகுவோம். எப்படி அதை கொடுக்கறதுனே அந்த பிரியத்தோடு அந்த அறுக்கிறோம் பாருங்க, அதுதான் தியாகம். அதைத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுடைய விஷயத்துல நடந்து கொண்டார்கள். அதை நீங்கள் ஆட்டினுடைய விஷயத்துல நடந்து கொள்ளுங்க என்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் நம்ம வந்து ஆட்டை வீட்டுக்கே கொண்டு வர்றது கிடையாது, எங்கேயோ வச்சு எங்கேயோ அறுத்து எங்கேயோ முடிச்சிடுறோம். சென்னை போன்ற பெருநகரங்கள்ல ஆட்டெல்லாம் பார்க்கறதே கிடையாது, மாட்டெல்லாம் பார்க்கறதே கிடையாது. அது ஏதோ ஒரு பள்ளிவாசல்ல வச்சு ஏதோ ஒரு இடத்துல வச்சு என்ன செய்யறாங்க, கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அது பார்க்கறது கிடையாது, வளர்க்கறதுக்குரிய இடமும் அவர்களுக்கு இல்லை. ஆனால் அதற்குரிய இடங்கள் எல்லாம் நமக்கு இருந்துச்சுன்னு சொன்னா, அதற்குரிய வாய்ப்புகள் இருந்தது என்று சொன்னால் அதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த வகையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி நீங்கள் அறுத்து அந்த குர்பானியை கொடுங்கள், அதற்கு எந்த விதமான நோவினையும் ஏற்படாமல் நீங்க என்ன செய்யுங்க கொடுங்க. அதுல ரொம்ப குறிப்பாக நான் பல தடவை அழுத்தமாக சொல்வது, ஆட்டை நீங்கள் அறுத்து விட்ட பிறகு அதை ஆற விடுங்க.
அதை கொஞ்சம் ஆற அமர விட்டு அதற்கு பிறகு அதனுடைய தோலை உரியுங்கள். அப்படி இல்லாமல் நாம் செய்தோம் என்று சொன்னால், கிதாபுல எழுதுறாங்க, ஹிதாயா என்று சொல்லப்படக்கூடிய ஃபிக்ஹ் கிதாபுல எழுதுறாங்க, நீங்க அதனுடைய ரூ அடங்குவதற்கு முன்பாகவே, அதனுடைய அந்த சூடு அடங்குவதற்கு முன்பாகவே நீங்கள் அறுத்தீர்கள் என்று சொன்னால் அந்த கறி உங்களுக்கு ஹராமாக ஆகிவிடும் என்பதாக சொல்கிறார்கள். இப்ப நம்ம ஏன் அந்த 3 குலா 4 குலா சேர்த்து அறுக்கிறோம் சொல்லுங்க? 3 குலா 4 குலா சேர்த்து ஏன் அறுக்கிறோம்? மற்றவங்க மாதிரி ஸ்டண்டிங் பண்ணலாமே. தலையில ஓங்கி ஒரு அடி அடிச்சான்னு சொன்னா செயலிழந்து போயிடுறது. மேலை நாடுகள்லாம் இதான் செய்யறாங்க. ஒரு மாட்டையோ அல்லது ஒட்டகத்தையோ அல்லது ஒரு ஆட்டையோ அறுக்கிறதுக்கு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஸ்டண்டிங் முறையில தலையில ஓங்கி அடிக்கிறாங்க. அது உயிரோட தான் இருக்கும், ஆனா எல்லாம் செயலிழந்து போயிடும், ரத்தம்லாம் உறைஞ்சு போயிடும். இது ஹராம், இப்படி செய்யறது கூடாது என்பதாக நம்முடைய மார்க்கம் சொல்லுகிறது. சில இடங்களை ஷூட் பண்ணி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா சாகடிக்கிறாங்க, அதுவும் கூடாது. ஏன் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் வந்து இந்த 3 4 குழாய்களை வந்து நீங்க அறுத்து பலியிடுங்கள், அதனுடைய ரத்தம் முழுமையான முறையில் வெளியேற வேண்டும் என்பதாக சொல்லுகிறது என்று சொன்னால், அதனுடைய அர்த்தமே முழுமையான முறையில் அந்த கறி நமக்கு ஹலாலாக வேண்டும். ஹலால் என்றால் என்ன? அந்த ரத்தங்கள் எல்லாம், அந்த உடல்ல இருக்கக்கூடிய அந்த நஜீஸான ரத்தங்கள் எல்லாம் முழுமையான முறையில் வெளியேற்றப்பட வேண்டும். அப்படி இல்லாமல் ஒரு செத்த பிராணி இருக்கு பாருங்க, அதை சாப்பிடலாமா? சாப்பிடக்கூடாது. ஏன் சாப்பிடக்கூடாது? ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னா, தானாக செத்ததால் அதனுடைய ரத்தங்கள் எல்லாம் அதனுடைய உடல் முழுக்க பரவிவிடும். அதை நம்ம சாப்பிடக்கூடாது என்பதாக நம்முடைய மார்க்கம் சொல்கிறது. அந்த வகையில நம்ம அந்த ஆட்டை அறுத்துட்ட பிறகு அதனுடைய அந்த கால்லாம் அடங்குறதுக்கு முன்னாடியே தோலை உரிச்சிடுறாங்க. சில நேரங்கள்ல வந்து நம்முடைய அந்த ரத்தங்கள் எல்லாம் என்ன செய்யணும், அது சூடு ஆறுவதற்கு முன்பாகவே நம்ம அறுக்கும் போது அதனுடைய ரத்தங்கள் எல்லாம் என்ன செஞ்சிடும் சொன்னா உடல்ல பரவிடும். அதனால அவசரங்கள் இருக்கத்தான் செய்கிறது, அடுத்தடுத்த இடத்திற்கு போக வேண்டிய அவசரங்கள் இருக்கத்தான் செய்கிறது. இருந்தாலும் கூட நாம் வரக்கூடிய அந்த நபர்களை, அறுக்கக்கூடிய அந்த குர்பானி அறுக்கக்கூடியவர்களை, அந்த ஆட்டை உரிச்சு தரவங்களை கொஞ்சம் பொறுமையா இருந்து அவங்களுக்கு ஒரு 1000 ரூபா கேட்குறானா நீங்க 1500 ரூபா கூட கொடுங்க, கொடுக்குறோம். ஆட்டையோ மாட்டையோ கொடுக்குறோம், ரொம்ப விலை வாங்கி கொடுக்குறோம். அதில் கொஞ்சம் கொடுத்து நீங்கள் எனக்கு அறுத்து கொடுப்பா, பொறுமையாக இருந்து அறுத்து கொடுப்பா என்பதாக சொல்லி நம்ம அதை வந்து கடைபிடித்தோம் என்று சொன்னால் நமக்கு அந்த கறி முழுமையான முறையில் ஹலால் ஆகிவிடும். அப்படி இல்லாமல் நாம் அதனுடைய சூடு ஆறுவதற்கு முன்பாகவே அந்த தோலை உரிக்கிறார்கள். சில நேரங்களில் நீங்கள் தோலெல்லாம் உரிச்சிட்ட பிறகு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதனுடைய ரூ என்ன செஞ்சுட்டு இருக்கணும், அது வந்து ஆடிக்கிட்டே இருக்கும். அது வந்து சயின்டிஃபிக்காக சொல்கிறாங்க, அது சில நேரங்கள் இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனாலும் கூட நம்முடைய அறிவினுடைய அடிப்படையில், ரசூலுல்லாஹ் சொன்னதனுடைய அடிப்படையில் முழுமையான முறையில் அதனுடைய சூடெல்லாம் மாறிவிட்ட பிறகு நாம் அதை தோலை உரிக்கும் போதுதான் நமக்கு அது ஹலால் ஆகுது. அதில் ரொம்ப நம்ம கவனமாக இருக்க வேண்டும். அதே போன்று இந்த குர்பானுடைய விஷயங்களை நீங்கள் பார்க்கும்போது கூட்டு குர்பானுடைய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்கள். கூட்டு குர்பானி என்பது இன்னைக்கு கொடுக்கக்கூடிய அந்த கூட்டு குர்பானியை எல்லாம் அல்லாஹ் தஆலா பாதுகாக்க வேண்டும். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இப்படிப்பட்ட நடைமுறைகள் எல்லாம் இல்லை. ஆனால் இன்றைக்கு எல்லாமே வியாபாரமயமாக ஆகிவிட்டது. பேசினால் கூட அது தவறாகிவிடுமோ என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால் மிகப்பெரிய வர்த்தகமாக ஆகிவிட்டது, மிகப்பெரிய வியாபாரமாக ஆகிவிட்டது.
இதை நம்ம ரொம்ப ரொம்ப விரிவாக உள்ளே போனோம்னு சொன்னால் பல பேர் சண்டைக்கே வந்துடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஃபிக்ஸட் பண்ணுறாங்க. எப்படி ஃபிக்ஸட் பண்ண முடியும்? அது எந்த விதத்திலையும் வந்து அது நியாயமாக நமக்கு தெரியவில்லை. எல்லா மாட்டையும் ஒரே ரேட்டில் வாங்க போகிறது கிடையாது. அவங்க எப்படி எல்லா மாட்டுக்கும் ஒரே ரேட்டை ஃபிக்ஸட் பண்ணுறாங்கன்றதெல்லாம் வந்து சிந்திக்க கூட முடியல. அதனால் வந்து முடிந்த அளவிற்கு நாமே நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து, ஏன்னா இது வந்து நமக்கு கேட்கறதுக்கு உங்களுக்கு வியப்பாக இருக்கலாம், என்னடா இவர் புதுசாக ஒன்று பேசுகிறாரு, புதுசாக ஒன்று சொல்கிறாரு, இதெல்லாம் தேவையில்லாத விஷயமேன்னு தோணலாம். ஆனால் நாம் கொடுக்கக்கூடியது இபாதத் சம்பந்தப்பட்டது. நாம் கொடுக்கக்கூடியது இந்த குர்பானி என்பது எப்படி தொழுகையோ நோன்போ சக்காத்தோ அது மாதிரி ஒரு அமல் இது. இதில் வந்து யாருடைய கோபத்தையும் நம்ம எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இவங்க அப்படி நினைச்சுக்குவாங்களோ அவங்க அப்படி நினைச்சுக்குவாங்களோ நம்ம நினைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்முடைய அமலை நம்ம சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும். அது சரியான முறையில் கொடுக்கப்படுகிறதா என்பதை நாம் கவனிக்க வேண்டும். நாமும் அதை சரியான இடங்களில் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்க தவறினோம் என்று சொன்னால் இவ்வளவு காசு பணங்களை விரயமாக்கி இவ்வளவு காசு பணங்களை செலவு செய்து அது ஒன்றுமே பயனற்றதாக ஆகிவிட்டது என்று சொன்னால் நம்முடைய அமல்கள் எல்லாம் வீணாகிவிடும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா நாம் கொடுக்கக்கூடிய அந்த குர்பானியை ஏற்றுக்கொள்வானாக. அன்புமிக்கவர்களே, அல்லாஹ் தஆலா மிகச் சிறந்த தியாகத்தினுடைய மறு உருவமாக இந்த குர்பானியை நமக்கு கொடுத்திருக்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், ஹாஜரா அம்மையார் அவர்கள் மிகப்பெரிய ஒரு தியாகத்தை செய்துதான் இந்த குர்பானி என்று சொல்லப்படக்கூடிய கடமையை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா இரு ஈத் பெருநாளை நமக்கு சந்தோஷமான நாளாக, மகிழ்ச்சியான நாளாக தந்திருக்கிறான். ஒன்று, நோன்பை வைத்து விட்டு நாம் அந்த ஈகை குணத்தோடு என்ன செய்தோம், அந்த பெருநாளை, ரமலானுடைய பெருநாளை நிறைவேற்றினோம். சதகத்துல் ஃபித்ர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஃபித்ராவை கொடுத்து, இந்த குர்பானி என்று சொல்லப்படக்கூடிய இந்த பக்ரீத் பெருநாளே எல்லோருக்கும் நாம் இந்த கறியை கொடுத்து சந்தோஷமாக இந்த பெருநாளை கொண்டாடுவதற்காக வேண்டி நாம் தயாராகி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் தஆலா நம்முடைய அந்த பெருநாளை சந்தோஷமான நாளாக ஆக்கி வைப்பானாக, மகிழ்ச்சிக்குரிய நாளாக ஆக்கி வைப்பானாக. அல்லாஹ் தஆலா இந்த நாளை போன்று எல்லா நாளும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை முழு உலக இஸ்லாமியர்களுக்கும் தருவானாக. குறிப்பாக மிகப்பெரிய ஒரு துக்கத்தில் இருக்கக்கூடிய, அது பேசக்கூடாது நினைக்கும் போதெல்லாம் நம்ம அதை நினைச்சோம்னு சொன்னால் நமக்கு கண்ணை முட்டி கொண்டுதான் வருகிறது. பலஸ்தீன மக்களுக்கு அல்லாஹ் தஆலா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அந்த மக்களுக்காக வேண்டி நாம் துவா செய்கிறோம். குறிப்பாக பலஸ்தீன மக்களுக்காக வேண்டி அதிகம் அதிகமாக துவா செய்யுங்கள் என்று சொன்னால், இதெல்லாம் நம்ம நினைச்சு பார்க்கக்கூடிய ஒரு வகையில அந்த மக்கள் வந்து உணவுக்காக வேண்டி இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு தேவையில இருக்கிறாங்க. உணவு தடுக்கப்படுகிறது. உலகத்திலேயே உணவு தடுக்கப்படக்கூடிய நம்முடைய கண்ணுக்கு முன்பாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், தடுக்கப்படுகிறது. உண்பதற்காக வேண்டி உணவு, குடிப்பதற்காக வேண்டி தண்ணீர் தடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நேரத்துல தான் நம்ம உலகம் முழுக்க இந்த கரியை அறுத்து கொண்டாடக்கூடிய இந்த குர்பானி பெருநாளை கொண்டாடுவதற்கு நாம் தயாராகி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் தஆலாவிடத்தில் நம்ம அவர்களுக்காக வேண்டி அதிகமாக துவா செய்வோம். அல்லாஹ் தஆலா அவருடைய கவலை அல்லாஹ் தஆலா போக்குவானா இன்ஷா அல்லாஹ். சும்மா இன்ஷா அல்லாஹ் நீங்க பாருங்க வேணா, அல்லாஹ் தஆலா இந்த சோதனையெல்லாம் உங்களுக்கு கொடுக்குறான்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி அல்லாஹ் தஆலா கொடுப்பான். சாதாரணமான ஒரு வெற்றி அல்ல.
எல்லோருக்கும் முன்பாக சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய நன்மக்களாக அவர்கள் இருப்பார்கள். அல்லாஹ் தஆலா அந்த மக்களுக்கு இந்த பெருநாளிலே நாம் அதிகமாக துவா செய்வோம். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு வக்திலேயும் நாம் துவா செய்வோம். அல்லாஹ் தஆலா வெகு சீக்கிரத்திலே மிக சீக்கிரத்திலேயே அந்த மக்களுக்கு அல்லாஹ் தஆலா நல்ல ஒரு விடுதலையை தருவானாக, நல்ல ஒரு மன நிம்மதியை மன சந்தோஷத்தை தருவானாக என்பதாக நான் துவா செய்து என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாக்குதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.